அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம வந்து பயிற்சி பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அலாமத்துல் ஃபியால், அதாவது ஃபியல்னுடைய அடையாளங்கள் குரான்லேருந்து எப்படிலாம் இருக்கும்னு பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து லாஸ்ட்டாக நம்ம பார்த்தது பதசீன், சௌஃப, ஜஸ்ம, இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியால் தான் அப்படிங்கிறத உங்களுக்கு அடையாளமிட்டு காட்டப்பட்டுச்சு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்து அதை தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலி, முதாரி, அம்ரு, நஹி இருக்கு இல்லையா? இது வந்து ஒரு பெரிய டீப் அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இல்மு சர்ஃப் அப்படின்னு ஒரு தனி சாப்டராக ஒரு வருஷத்துக்கு படிக்க வேண்டிய ஒரு பாடத்திட்டம். அது வந்து ஒரு மாலி, முலாரி, அம்ரு, நஹியா மாறி மாறி வரும் அப்படின்றத நம்ம வந்து அலாமத்துல் ஃபியல்ல பார்த்தோம். அதற்கான குரான் பயிற்சி வந்து உங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் மாலி, முலாரி, அம்ரு, நஹியை பற்றி இன்னும் ஸ்டார்ட் அப்பே பண்ணல இல்லையா? வந்து நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. ஸோ அப்படி ஆரம்பிக்காத ஒரு பாடத்திட்டத்தை நம்ம வந்து எப்படி வந்து எக்ஸாம்பிள் காட்டினா அது ரொம்ப ரேண்டமாக இருக்கும். அதனால் என்ன செய்வோம், மாலி, முலாரி, அம்ரு, நஹியை டைரெக்டாக படித்ததுக்கப்புறம் அதிலிருந்து நம்ம எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துக்கலாம். அதனால் இப்போது அந்த பார்ட்டை மட்டும் நம்ம வந்து பயிற்சியிலேருந்து ஹோல்டு பண்ணிட்டு நம்ம அடுத்ததுக்கு போக போகிறோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மாலி, முலாரி, அம்ரு, நஹி அது வந்து ரேண்டமாக காட்ட வேண்டாம். அது வந்து இன்ஷா அல்லாஹ் அது சம்மந்தமாக நீங்கள் படிச்சுட்டு நம்ம அதை பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த பாயிண்ட்டுக்கான பயிற்சிக்கு நம்ம போயிடலாம். ஓகேவா? ஃபோர்த் பாயிண்டில் என்ன இருக்குது? அதாவது லமீர்களும் ஃபியல்களில் சேரும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, லமீர்கள் அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துருக்கேன். ப்ரனவுன், அதாவது பிரதி பெயர் சொற்கள். உதாரணத்துக்கு லமீர் தனியாக நான் நடத்துவேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், அனஸ் அப்படின்னு ஒரு நபருடைய பெயர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அனஸை பற்றி பேசும்போது அனஸ் அனஸ்னு சொல்ல தேவையில்லை. அவன், இவன் அப்படின்னு அந்த அனஸை இண்டிகேட் பண்ணி நம்ம சொல்கிறது தான் பெயர் சொல்லுக்கு பதிலாக கொடுக்கக்கூடிய பிரதி பெயர் சொல் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஆயிஷா, ஆயிஷா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்க தேவையில்லை, அவள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பூனை அப்படின்னா அது அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் தான் பிரதிபெயர் சொல் இல்லையா? அதுக்கு அரபியில நிறைய ஒரு பதினாலு வகை இருக்கு. ஹுவ, ஹுமா, ஹும், ஹியா, ஹுமா, ஹுன்ன இதெல்லாம் இருக்கும். நான் ஏற்கனவே நடத்தும் போது பிரதிபெயர் சொற்கள் அதுவும் இஸ்மு தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லையா? ப்ரனவுன் அப்படி இருக்கக்கூடிய பிரதிபெயர் சொற்கள் அதுவும் என்னதான் சேரும், அதாவது எந்த வார்த்தை அரபியில் எடுத்துக்கிட்டாலும் ஒன்று இஸ்மா இருக்கும், அல்லது ஃபியலா இருக்கும், அல்லது ஹர்ஃபா இருக்கும். இந்த மூணை தவிர வேற எந்த விதமாகவும் இருக்காதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதுல பிரதிபெயர் சொற்கள் பெயர் சொல்ல தான் சேரும், அதாவது இஸ்முல தான் சேரும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? இப்போ இங்கே ஃபியல்ல நம்ம ஏன் இதை சொல்றோம் அப்படிங்கிறத நான் விளக்கம் வந்து ஏற்கனவே உங்களுக்கு விளக்கும் போது சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை இண்டிகேட் பண்ணிடுறேன். அதாவது இங்கே ஃபியல்களுக்கு ஏன் வந்து நம்ம பிரதிபெயர் சொல் வந்து வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, ஒரு ஆக்ஷனை செய்யறவங்க வந்து அவனா, அவளா, அதுவா, அவர்களா அப்படின்றத நம்ம வந்து இண்டிகேட் பண்ணோம்ல, அப்போ நமக்கு பிரதிபெயர் சொல் தேவை. அவன் உதவி செய்தான், அவள் உதவி செய்தாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ பிரதிபெயர் சொல் நமக்கு வேர்புக்கும் இங்க வருது, நமக்கு வினைச்சொல் ஃபியலுக்கும் வருது. அப்படி வருவதை தான் நம்ம இங்க என்ன பாயிண்டா சொல்றோம், லமீர்களும் ஃபியல்களில் சேரும். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நேச்சுரலா நசர இருக்குன்னா அந்த நசரக்குள்ள ஒரு ஹுவன் ஒளிஞ்சிட்டு இருக்கும், அவன் உதவி செய்தான்றது ஒளிஞ்சிட்டு இருக்கு. இப்போ அதுவும் லமீர் தான். ஸோ நசர அப்படின்ற வார்த்தையில எக்ஸஸா எதுவும் எழுத்து கிடையாது. ஆனா அடுத்தடுத்த லமீர்களை கொண்டு வரும்போது இந்த நசரில கூடுதலான எழுத்துக்களை கொண்டு வர வேண்டியது இருக்கும். அதுக்கு ஒரு ஆயத்தை எடுத்து நம்ம விளக்குறோம் பாருங்க. சூரத்து தாஹாவே நீங்க எடுத்துக்கோங்க. அதுல வந்து ரெண்டாவது லைன்ல பாருங்க, கால பசுர்து அப்படின்னு இருக்கு. இப்போ நசர அது மாதிரி பசுர, அதுதான் நேச்சுரலா இதோடைய அடிப்படை ஃபியலு. இதுல வந்து தூ எக்ஸ்ட்ரா இருக்கு. அதாவது ஒவ்வொரு பிரதிபெயர் சொல்ல நசரவை தாண்டி அடுத்தடுத்த ஃபியல்கள்ல பிரதிபெயர் சொல்லை மாத்தி மாத்தி வரும். அப்போ கூடுதலான எழுத்துக்கள் வந்துட்டே இருக்கும். அந்த கூடுதலான எழுத்து வர்றதை தான் இங்க பிரதிபெயர் சொல்ல இண்டிகேட் பண்றதுக்கான முக்கிய அடையாளம். அது வந்து குரான்ல எங்கெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அதனாலதான் லமீர்களும் ஃபியல்களில் சேரும். அந்த லமீர்கள் சேர்வதற்கான அடையாளம் ஒரு அடிப்படை ஃபியலை தாண்டி அந்த அடிப்படை ஃபியலுக்குள்ள எக்ஸஸான எழுத்துக்கள் கூடுதலா இருக்கும். அது என்னென்ன அப்படின்றதுக்கு உதாரணம் நான் நசர்த்து கொடுத்துருந்தேன். அதே போல பசர், அதே போல பசுர்து அப்படின்னு இருக்கு பாருங்க, கால ரெண்டாவது லைன்ல கால பசுர்து. இந்த தூ அப்படிங்கிறது எதை எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதும், வேற எதுவும் நீங்க யோசிக்க தேவையில்ல. நம்ம இதை பத்தி கிளியரா டீட்டெயிலா படிக்கும்போது நமக்கு புரியும். ஓகேங்களா? அப்போ பசுர அப்படிங்கிற நேச்சுரல் ஃபியல்ல பசுர்து, அந்த தூ வந்து நான் அப்படிங்கிற பிரதிபெயர்ச்சொல்லை இண்டிகேட் பண்றதுக்காக ஃபியல்களில் லமீர்களும் சேரும் அப்படின்னு நம்ம கொடுக்குறோம். அதை தாண்டி அதே லைன்ல பாருங்க, ஃப கபல் து இருக்குங்களா? ஃபவை விட்டுடுங்க, கபல் து, கபல அப்படிங்கிறது தான் என்னது, அதோடைய அடிப்படை ஃபியல். அந்த கபல கபல் து, அந்த து அப்படிங்கிறது நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றதுக்கு இருக்கு. நான், நாங்கள், அவன், அவர்கள்னு எல்லாத்தையும் இண்டிகேட் பண்றதுக்கு இருக்கு. ஆனா நம்ம எக்ஸாம்பிள்ல நான் மட்டும் கொடுக்கறதுனால அதை மட்டும் உங்களுக்கு காமிச்சா போதுன்றதுனால நான் இதை காமிச்சிருக்கேன். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்ற நம்பிக்கை இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு போகலாம். அடுத்த பாயிண்ட் என்ன? அடுத்த பாயிண்ட் வந்து சுக்கூன் செய்யப்பட்ட, சுக்கூன் பெற்ற முஅன்னசுடைய தாவும் ஃபியல்களில் சேரும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே நடத்தியிருக்கேன், இருந்தாலும் ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன். முஸ்லிமுன் அப்படின்னா முஸ்லிமான ஆண்னு அர்த்தம். இது பெ இது வந்து பெயர் சொல், நவுனு, இஸ்மு. ஓகேங்களா? அதே முஸ்லிமான பெண்ணுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? முஸ்லிம் மத்துன் அப்படின்னு ஒரு தாவுல் மர்பூத்தாவை எண்டில் சேர்த்தோம். அப்போ ஒரு தாவுல் மர்பூத்தாவை எண்டில் சேர்த்தாதான் ஒரு ஆண் பாலை பெண் பாலை ஆக்க முடியுங்கிறதுல இஸ்மு, அது இஸ்முக்குள்ளது. ஒரு பெண்பாலுடைய அடையாளமா தாவுல் மர்பூத்தாவை சேர்க்கிறது இஸ்மோட விஷயத்துல உள்ளது. இங்க ஃபியலுக்கு அதே போல உண்டுங்கிறது தான் அடுத்த பாயிண்ட். என்னன்னா சுக்கூன் செய்யப்பட்ட முஅன்னசுடைய தா, அங்க வந்து முஸ்லிமுன் என்பது பெண்பாலாக முஸ்லிமத்துன் அப்படின்னு இண்டிகேட் ஆயிருக்கும் இல்லையா? அது வந்து ஒரு தனி அடையாளமா நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். நான் வந்து இருமை பன்மையை விளக்கும் போது ஆண்பால் பெண்பால் ரெண்டையும் சேர்த்து கொடுத்துருப்பேன். ஸோ நீங்க அதில் பார்த்தா புரியும். இங்க நம்ம அதே போல என்ன சொல்றோம், பெண்பாலும் சேரும். இதுல ஃபியல் இஸ்மில் எப்படி பெண்பால் சேர்ந்துச்சோ அதே போல ஃபியல்களுக்கும் பெண்பால் தேவை இல்லையா? ஒரு செயலை செஞ்சவங்க ஆனா பெண்ணான்னு இண்டிகேட் பண்ணணும். அப்போ எதை வச்சு இண்டிகேட் பண்றதுன்னா அதுக்கு அடையாளம் தான் ஒரு நீட்டத்தா. நீட்டத்தா தான் இங்க வந்து ஃபியல்களுக்கு சேர வேண்டிய பெண்பாலுடைய அடையாளம். நீட்டத்தா சுக்கூன் செய்யப்பட்டு எண்டில் இருக்கும். ஓகேங்களா?
அப்படிப்பட்ட சுக்கூன் செய்யப்பட்ட மு அன்னசுடைய தா வந்து ஃபியல்களில் சேரும். மாலியை தான் பர்டிகுலராக இண்டிகேட் பண்ணி இங்கே நம்ம சொல்கிறோம். அதாவது பாஸ்ட் டென்ஸுக்கு இண்டிகேட் பண்ணி சொல்கிறோம். எப்படின்னு பார்க்கலாம். நசர ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன் நசர நசரத் அப்படின்னு உங்களுக்கு பயிற்சி பயிற்சிக்கு முன்னாடி லெசன் நடத்தும் போது கொடுத்துருந்தேன். இப்போ இங்கே அதுக்கு தகுந்த ஆயத்தை அதே சூரத்து தாஹாவே எடுத்துக்கோங்க. தேர்ட் லைன் பாருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகதாலிக சவ்வலத் இருக்குங்களா, கடைசியில் நீட்டத்தா இருக்கு, அதுக்கு சுக்கூன் செய்யப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து பெண்பால் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்ல வரோம். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும். மேற்கொண்டு இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, காட்டுறேன். அடுத்தது சூரத்துல் பக்கரால அறுபதாவது வசனம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா? ஃபன் ஃபஜரத் அப்படிங்கிறத பாருங்க. பத் அலிம கூட நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த ஆயத்து தான் சூரத்துல் பக்கரால அறுபது. ஃபன் ஃபஜரத் கடைசியில பாருங்க நீட்டத்தா அதுக்கு சுக்கூன் செய்யப்பட்டிருக்கு. எனவே அது ஃபியல்களில் இருக்கக்கூடிய பெண்பால். அதுவும் முக்கியமாக அது பாஸ்டன்ஸ்க்குரியது, அதாவது இறந்த காலத்துக்குரியது, மாலைக்குரியது அப்படிங்கிற மாதிரி நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகேவா? ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மேற்கொண்டு நீங்களும் குரான்ல வந்து இதே போல எந்த வார்த்தை இருக்குங்கிறதையும் நீங்க வந்து தேடுங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஒரு எங்கெல்லாம் அலீஃப் நூன் அன்னுன்ற வார்த்தை வந்திருக்கு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல். அதுக்கப்புறம் லன், லாம் ஃபதஹுல நூன் சுக்குனின், லன்னுன்னு எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல். அதுக்கப்புறம் இதன் அப்படின்ற வார்த்தை இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கை கேஃப் யா அப்படின்ற வார்த்தை சொல்லியிருக்கேன். அப்புறம் ஃப, எங்கெல்லாம் ஃப இருக்கோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை என்னதுதான் ஃபியல்னு சொல்லியிருக்கேன். ஸோ அன், லன், கை, இதன், ஃப இந்த மாதிரி வார்த்தைகள் அரபு டெக்ஸ்ட்லேயோ குரான்லேயோ ஹதீஸ் டெக்ஸ்ட்லேயோ வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதுக்கான உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். இதன் இருக்கு இல்லையா, இதனை மட்டும் தூக்கி தனியாக வைங்க, அதை லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுக்கும் ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதுக்கு முன்னாடி அன், லன், கை, ஃப இதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக இதன் பார்க்க போகிறோம். எப்படி ஒரு ஃபியலுக்கு முன்னாடி ச, சௌஃப, லம், கத் இதெல்லாம் வருமோ அதே போல ஃப வரும், அன் வரும், லன் வரும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம் நம்ம சூரத்து தாஹால அதே பிக்சர் தான், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்க அதே பிக்சர் தான். நாலாவது லைனோட எண்டு பாருங்க, ஃபில் ஹயாத்திக்கு அப்புறம் ஃப இன்ன லக ஃபில் ஹயாத்தி, அதுக்கப்புறம் அன் தகூல. நான் என்ன சொல்லியிருக்கேன், அன், லன், கை, இதன் இந்த நாளும் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபியல் வந்து ஃபத்தகு வந்து வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே போல் அன் வந்திருக்கு பார்த்தீங்களா எண்டில், அந்த க ஆயத்துடைய அந்த லைன்ல கடைசியில அன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தக்கூல அப்படிங்கிற ஃபியல் வந்திருக்கு பாருங்க. இந்த அன் வந்ததுனால அந்த தக்கூலு அப்படின்ற வார்த்தை தக்கூல அப்படின்னு மாறும். இதெல்லாம் நீங்க ஃபியல்களில் படிப்பீங்க. ஆனா இந்த அன் என்பது ஃபியல்களுக்கான அடையாளம், அது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும். அதே லைன்ல வாங்க, லாஸ்ட்ல பாருங்க லன் இருக்கா, துஹுலஃபஹு. ஸோ லன்னும் துஹுலஃபஹுன்ற ஃபியலுக்கு முன்னாடி இருக்கு. ஸோ லன் என்பது ஃபியல்களுக்கான அடையாளம். அதற்கப்புறம் அதாவது லன்னுக்கு பிறகு வரக்கூடிய வார்த்தையும் ஃபியல் தான் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் உங்களுக்கு இதில் தெரியுது. ஸோ அன்னும் லன்னும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லன்னுக்கு இன்னொரு ஆயத்து கூட நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சூரத்துல் பக்கரால ஐம்பத்தி அஞ்சாவது வசனம் பாருங்க, கீழே ரெண்டாவது லைன் பாருங்க, லன் நொமீன. ஓகேங்களா? ஸோ இந்த நொமீனு அப்படின்னு இருக்கக்கூடிய வார்த்தை லன் வந்ததுனால நொமீனன்னு சேஞ்ச் ஆயிருக்கும். ஸோ வந்து நொமீன என்பது ஃபியல், ஏன்னா அதுக்கு முன்னாடி லன் வந்திருக்கு. ரைட்டா? ஓகே. அடுத்தது வந்து நம்ம கை அப்படின்ற வார்த்தை பார்ப்போம். கேஃபத்தகுக்கு யசுகுனி கை அப்படின்ற வார்த்தையை பார்ப்போம். அதுக்கு வந்து சூரத்து துவாஹா தான், அதே இருபதாவது அத்தியாயத்தில் நாற்பது நாற்பத்தி ஒன்றாவது வசனங்களை எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ நாற்பதாவது வசனத்தை பாருங்க. கை, நான் பிங்க் கலர்ல செகண்ட் பிங்க் பாருங்க. கை தொர்ற இருக்கா? ஸோ தொர்ற என்பது ஃபியல். ஏன்னா முன்னால கை என்ற வார்த்தை வந்திருக்கு. எங்கெல்லாம் கை அப்படின்ற வார்த்தை வந்திருக்கோ அதற்கு பிறகு வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். அதற்கான அடையாளம் உங்களுக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குரான் வர்சஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதனுக்கு போகலாம். இதனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சட்டத்தை நான் விளக்க விரும்புகிறேன். அதே தான், எந்த சட்டம் தெரியுமா? இங்கே இதன் அப்படின்ற வார்த்தை இருக்கு இல்லையா, அலிஃப் கசர் இ தால் ஃபத்தகு த நூன் சுக்குன் இன். இந்த இதன் அப்படிங்கிறத குரான்ல பர்டிகுலரா நம்ம எக்ஸாம்பிள்ல அரபு டெக்ஸ்ட்ல அதே இதன் வந்து அப்படியே ராவாவே அலிஃபு தால் நூனோட இருக்கும். ஈவன் ஹதீஸ்கள்லையும் அலிஃபு தால் நூனோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பர்டிகுலரா குரான்ல வந்து இந்த இதன் இருக்கு இல்லையா, அலிஃப் தால் நூன், அந்த நூனை போக்கப்பட்டு இந்த தாலுக்கு பக்கத்துல அலிஃப் சேர்த்து ஃபத்தக தன்வீனா ஆக்கியிருப்பாங்க. இதன் அப்படின்னு ஆக்கியிருப்பாங்க. நூன் எடுத்துட்டு தன்னுன்னு சொல்லி தன்வீன் போட்டிருப்பாங்க. அப்படியாகத்தான் குரான்ல பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ அப்படி பயன்படுத்தப்படக்கூடிய வார்த்தை இந்த இதன் தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். நான் பிக்சர்ல காட்டுறேன் பாருங்க. அவங்க தெளிவா சொன்ன விளக்கத்தை ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
இந்த பிக்சர் பாருங்க, இது அலிஃபு தால் இது, ஓகேங்களா, பிளஸ் அன் அலிஃபு நூனு அன், இந்த இதும் அன்னும் சேர்ந்தது தான் இதன். இந்த இதனை கீழே உள்ள இதன் மாதிரி எழுதணும். ஸோ இந்த மேலே உள்ள இதன் இருக்குல்ல, எண்டில் எழுதியிருக்க பார்த்தீங்கன்னா அலிஃப் தால் நூன் இருக்கு இல்லையா, இந்த இதன் எப்படி வந்துச்சுன்னா இது பிளஸ் அன்னுலேருந்து இதன்னு வந்துச்சு. இந்த இதனை டைரக்டா இதன் எழுதாம இதன் அப்படின்னு சொல்லி ஃபதஹ் தன்வீன் போட்டு தான் எழுதணும். இந்த கீழே இருக்க நடுவில் இருக்கக்கூடிய இதன் குரான்ல பயன்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா இந்த இதன் தான். அதுக்கு அர்த்தம் வந்து அந்நேரத்தில், அந்த நேரத்துல, அப்போது, அவ்வப்போது அப்படின்ற வார்த்தை மொழிபெயர்ப்புல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்படி பயன்படுத்தப்பட்டிருந்துச்சுன்னா இதுதான். அதற்கான விளக்கமும் உங்களுக்கு நான் ஸ்காலர்ஸ்டேந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த பிக்சரையும் நீங்க பாருங்க. பாருங்க, அவங்க நான் பிங்க் பண்ணியிருக்கிறது மட்டும் பாருங்க. இதன், இதுதான் அந்த சாலிடான வார்த்தை. இந்த சாலிடான இதன் வார்த்தை எப்படி வந்திருக்கு? இது பிளஸ் அன்னு வந்திருக்கு. ஸோ இந்த பிங்க் மட்டும் நீங்கள் பிங்கை மட்டும் நோட் பண்ணால் போதும், வேற எதையும் பார்க்க வேணாம். இது இதன் அப்படிங்கிறது இது plus an is equal to இதன் அப்படின்ற பிங்க்ல பாருங்க, ஃபோர்த்தாக இருக்கக்கூடிய இதனா மாறி இருக்கு. ஓகேங்களா? அவங்க மேலும் சொல்றாங்க பாருங்க, கீழே நான் ரெண்டு பெருசா இண்டிகேட் பண்ணிருக்கேன் பாருங்க. அதுல வலம் துக்குதப் அபதன் பின்னூன், ஒருபோதும் எப்பவுமே நூனை வச்சு நீங்க எழுதவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க ஸ்காலர்ஸ். ஸோ வந்து அந்த நூனை எடுத்துட்டு தான் நம்ம வந்து உட்காந்து த தீ எப்படி வரும், இந்த இதன் தான் இந்த இதனாக வரும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஸ்காலர்ஸ் வந்து கிராமட்டிக்கல் விஷயங்களை நமக்கு விளக்குறாங்க. ஸோ அதையும் உங்கள் பிக்சரில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ வந்து இது ஒரு ஹர்ஃப் தான். இதன்ற ஒரு வார்த்தை குரான்ல எங்கெல்லாம் வந்திருக்கோ அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். அவ்வளோ மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இதெல்லாமே கூடுதலான உங்களுக்கு விளக்கம் தான். ஸோ இந்த விளக்கம் தேவை இல்லைன்னு நினைக்கிறவங்க தேவை எடுத்துக்க வேண்டாம். இல்லை இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பேசிக்காக எங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும்னா, இதன் அலிஃபு தால் ஃபத்தகு தன்வீன் வந்து தன்வீனா வரக்கூடிய இந்த இதன் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். அது மட்டும் நீங்க புரிஞ்சுக்கொண்டா போதுமானது. உங்களுக்கு இந்த இதன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஃபக்கு போயிடலாம். குரான்ல எங்கெல்லாம் ஃப ஃப ஃபன்னு பயன்படுத்தப்பட்டிருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை மேக்சிமம் நமக்கு வேர்பா தான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எத்தனையோ ஆதாரங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஃபன் ஃபஜரத் பாருங்க, ஃபன் ஃபஜரத்லையும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சூரத்து தாஹாவுடைய அதே பேஜை பி பிக்சரை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னா ஃப கபல் தூ இருக்கு, ஃப நப துஹா இருக்கு, ஃபது ஹப் இருக்கு. இது போதுமானது உங்களுக்கு. இத்தனை ஃப காமிச்சதே போதுமானது அல்ஹம்துலில்லாஹ். இது எல்லாமே ஃப வந்து ஒரு வேர்புக்கு வரும் அப்படிங்கிறதுக்கான அடையாளம். நான் வந்து உங்களுக்கு இதன் சொன்னேன் இல்லையா, இந்த இதன் அப்படின்ற வார்த்தை வந்து இது அப்படின்ற வார்த்தையிலையும் வரும், இதன்னு வரும், இதுன்னு வரும். ஓகேங்களா? எங்கெல்லாம் இதுன்னு வந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல் தான். இந்த இதன் தான் இதுன்னு வரும், இதன்னு வரும், இதுன்னு வரும். ரெண்டு விதமாகவும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதை ரெண்டுத்துக்கான எக்ஸாம்பிள்ஸையும் நான் உங்களுக்கு குரான்ல இருந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதன்கான எக்ஸாம்பிள் பாருங்க. பனி இஸ்ராயல் இருக்கு இல்லையா, பதினேழாவது அத்தியாயம், அதுல நூறாவது ஆயத்து பாருங்க. இதழ் ல அம்சத்தும் இருக்கு இல்லையா, இந்த இதன் அப்படின்ற வார்த்தை இதுதான், இந்த இதன் தான். ஸோ இந்த இதன் தான் குரான்ல வந்து இதன் அப்படின்னு சொல்லி ஃபதஹு தன்வீனா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுவும் ஃபியல்களுக்கான அடையாளம். ஓகேவா? அதே போல இது அப்படின்ற வார்த்தை வந்தாலும் இந்த இதன் தான். அதுக்கு பாருங்க எக்ஸாம்பிள் பாருங்க. கை பார்த்தோம் இல்லையா, கை இருபதுல நாற்பதாவது வசனம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு மேல பாருங்க அதே ஸ்டார்டிங்ல இது தம்ஷி. தம்ஷி என்பது உங்களுக்கு ஃபியல், அதுக்கு முன்னாடி இதுன்னு வந்திருக்கு. இந்த இதும் அந்த இதன் தான். அந்த இதனை ஷார்ட் பண்ணி இதுன்னும் பயன்படுத்தப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து இதுவும் அதற்கான அடையாளத்துல உள்ளது, ஃபியல்களுக்கான அடையாளத்துல உள்ளது. நீங்க வந்து பார்த்து புரிஞ்சுக்கணும் குரான்லேருந்து. ஓகேங்களா? ஸோ இதுக்கு இன்னும் நான் வந்து மேற்கொண்டு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது கொல்தும் லன்னோ மீனை பார்த்தோம் இல்லையா, சூரத்துல் பக்கரால வந்து ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல பார்த்தோம் இல்லையா, அதுலேயே பாருங்க இது கொல்தும் இது கொல்தும் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதும் இந்த இதன் தான் அப்படிங்கிறத நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்க்கும் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிச்சிட்டேன். அதுக்கு கீழே பாருங்க ஃப அஹதத் கும். ஓகே, ஃபர்க்கும் நான் உங்களுக்கு என்ன செஞ்சுட்டேன், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ எந்த இடத்துலலாம் வந்து குரான்ல அன்ன்ற வார்த்தை வரும், லன்ன்ற வார்த்தை வரும், கை வரும், இதன் வரும், ஃப வரும், ச வரும், கது வரும், சௌஃப வரும், லம் வரும். இப்படியான வார்த்தைகள் எல்லாம் எங்கெல்லாம் வருதோ அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை என்னதுதான், ஃபியல் தான் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கேன். அதை குரான்ல இருந்து நான் உங்களுக்கு வார்த்தைகளை உதாரணமாக காமிச்சிட்டேன். ஸோ உங்களுக்கு மேற்கொண்டு எல்லா ஆயத்தையும் நீங்கள் பாருங்கள். ஒரு சின்ன ரீகேப் சொல்லிடுறேன். அதாவது ஃபியல்கள் வந்து செய்தியை உருவாக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கும் நம்ம வந்து குரான் வர்சஸில் நம்ம ஆதாரம் பார்த்தோம், உங்களுக்கு விளக்கத்தை பார்த்தோம், பயிற்சியை பார்த்தோம். கது வந்துச்சு ஒரு வார்த்தை, அதுக்கப்புறம் உள்ளது ஃபியல்னு பார்த்தோம். சன்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல்னு பார்த்தோம். சௌஃபான்னு வந்துச்சு, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வார்த்தை ஃபியல்னு பார்த்தோம். ஜஸ்முக்குடைய அடையாளம் தான் லம்ன்ற வார்த்தை. லாவும் உண்டு தான், அது நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை. லம்மை மட்டும் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்லியிருக்கேன். லம் வந்துச்சுன்னா அந்த ஃபியலுக்கு சுக்குன் செய்கிறதுனால ஜஸ்முன்னு அதை நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருக்கேன். அதே போல் மாலி முலாரி அம்ரி நஹியாகவும் ஃபியல் மாறி மாறி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்படிலாம் மாறுன்றதை குரான்லேருந்து நான் உங்களுக்கு உதாரணம் காட்டினேன். ஸோ லமீர்களும் ஃபியல்களில் சேரும்னு பார்த்துருக்கோம். லமீர்கள் ஃபியல்களில் வரும், ஒரு ஆக்ஷன் செய்கிறவங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து எப்படி ஒரு பெண்பாலுடைய அடையாளம் இஸ்முக்கு சொந்தமோ அதே போல் பெண்பாலுடைய அடையாளம் ஃபியல்கள்லையும் இருக்குது. நீட்டத்தா வந்து கடைசியில் சுக்குன் செய்யப்பட்டு சேர்க்கணுன்றதையும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து அன் லன் கை இதன் ஃப அப்படிங்கிறதையும் நம்ம இதெல்லாமே ஃபியல்களுடைய அடையாளமாக நம்ம பார்த்தோம். உங்கள் எல்லாருக்குமே இந்த பயிற்சி வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். மேற்கொண்டு இதில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரிவிக்கலாம். இப்போது இந்த வீடியோவை இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ துவா ஒதுக்கலாம். வாஹித் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.